ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்ல பிள்ளையே, இன்று உனக்கான இரட்டிப்பு மகிழ்ச்சி செய்தி உனக்காக காத்திருக்கிறது. நல்ல செய்தி உன்னை தேடி வரும். இது நிச்சயமான உறுதிக்கு உறுதியான செயல்தான் என் செல்லமே. உனக்காக ஒரு நல்ல செய்தியோடு இந்த முருகப்பெருமான் காத்திருந்தேன். உன்னை பிரிந்து போனவர்கள் யாராக இருந்தாலும் தன் தவறை உணர்ந்து உன்னிடம் நிச்சயமாக திரும்பி வருவார்கள். அவர்களை நான் வர வைப்பேன். உன்னை போன்ற சிறந்த பக்தனை ஒருபோதும் நான் தோற்றுப்போக விடமாட்டேன். உன் வாழ்க்கையில் ஒரு சில தடைகளை தாண்டி வெளியே வந்து விட்டாய். இனிமேல் மன நிம்மதியுடன் நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகின்றாய். நீ காணும் கனவுகளையும் உன் ஆசைகளையும் நான் நன்கு அறிவேன். இது முருகப்பெருமான் என்னை கைவிட்டு விட்டார் என நீ கவலைப்படுவதையும் நான் நன்கு அறிந்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டிய அனைத்தும் உனக்கான உரிய நேரத்தில் உன்னை வந்து சேரும். அப்போது நீ என்னை அந்த தருணத்தில் என்னை உணர்ந்து கொள்வாய். என் செல்ல பிள்ளையே, உன் வாழ்வில் உனக்கு கிடைக்க வேண்டிய அனைத்தும் உனக்கான உரிய நேரத்தில் உன்னை வந்து சேரும். விரைவில் நீ கால் எடுத்து வைத்த உன் பயணம் சரிவரும். நீ எந்த இலக்கோடு உன் காலடியை எடுத்து வைத்தாயோ அந்த இலக்கை நிச்சயமாக நீ கண்டிப்பாக அடைந்து விடுவாய். உனக்கு முன்பாக சென்று நீ செல்லும் இடத்தில் சில தடைகளை சரி செய்து விட்டேன். ஆகவே இனிமேல் எந்த ஒரு தடைகளையும் நீ இலகுவாக கடந்து விடுவாய். உன் வாழ்வில் மங்களம் உண்டாகும். தைரியமாக நம்பிக்கையோடு ஒரு என் குழந்தையை ஒருபோதும் நான் நிச்சயமாக கைவிட மாட்டேன். ஏனென்றால் காலம் எல்லாவற்றையும் விரைவில் உனக்கு உணர்த்தி விடும். நீ கேட்டதை விட மேலானதாக நான் கொடுக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் நீ ஜெயிக்கப் போவது உறுதி. என்னை புறக்கணிக்காதே. நான் உனக்காகத்தானே போராடி கொண்டிருக்கிறேன். என் மீது நம்பிக்கை வை. நான் உன்னோடு தான் இருக்கிறேன் என் செல்லமே. மேலும் என் செல்ல பிள்ளையின் மனதிற்குள் ஆயிரம் வலிகளும் பிரச்சனைகளையும் நீ அடக்கி வைத்திருக்கிறாய். மௌனமாக கண்ணீருடன் அழுது கொண்டிருக்கும் என் பிள்ளையோடு மனம் விட்டு பேச நான் உன்னிடம் வந்துள்ளேன். இதோ உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படும் இன்ப துன்பங்களை அப்படியே ஏற்றுக்கொள். ஏற்பட்ட துன்பத்தை நினைத்து புலம்பிக் கொண்டே இருக்க வேண்டாம். அதையே நினைத்து மனதை குழப்பிக்கொண்டு உன் செயல்களில் உள்ள கவனத்தை சிதறவிட்டு விடாதே.
அனைத்திற்கும் நிச்சயம் இந்த காலம் பதில் சொல்லக்கூடிய நேரமும் கட்டாயத்தின் காலமும் வந்துவிட்டது. இந்த உலக நியதிப்படி தக்க சமயத்தில் உனக்கு துரோகம் செய்தவர்களுக்கும் உனக்கு வழிகளை ஏற்படுத்தியவர்களுக்கும் நான் தக்க பாடம் புகட்டி விடுவேன். எப்படிப்பட்ட சிக்கலில் இருந்தும் உன்னை வெளியே கொண்டு வந்து விடுவேன். பயம், கவலை, விரக்தி இவையெல்லாம் உன்னை ஆக்கிரமித்துக் கொள்ளாமல் இரு. இது என்றைக்குமே உன் வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும். தோல்வி ஏற்படுகிறது என்று கவலைப்படாதே. தோல்வி யாருக்குத்தான் ஏற்படவில்லை? நிச்சயம் அவற்றிலிருந்து நிச்சயமாக நீ வெற்றி விடுவாய். நீ உன் லட்சியத்தில் கவனமாக தொடர்ந்து முன்னேறி கொண்டே இரு. உன் கடமையில் கண்ணும் கருத்துமாக தொடர்ந்து செய். பிரச்சனையில் சிக்கிக்கொள்ளாமல் வழிவகுக்க முயற்சி எடு. சற்று விழிப்புணர்வாக மட்டும் இரு, அதுவே போதும். மற்றவை இந்த முருகப்பெருமான் நான் பார்த்து கொள்கிறேன். உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டியதை பார்த்து கொள்கிறேன். நான் ஏமாந்து விட்டோமே என்ற மனவேதனையில் உன் விழிகள் உறங்க மறுக்கிறது. இனி நான் என்ன செய்யப் போகிறேன், யாரைத்தான் நம்புவது என்று உன் புலம்பல்கள் எனக்கு புரிகிறது. உன்னை அழ வைத்தவர்களின் நிலைமையை உன் கண்முன்னே தெரியப்படுத்தினேன். இப்போ இதை கேட்டுவிட்டு நிம்மதியாக இரு. இப்போதெல்லாம் துரோகிக்கப்பட்டு விட்டோமே, நம்பி ஏமாந்து விட்டோமே என்ற உன் மனக்குமுறல்கள் தான் உன் தூக்கத்தை கெடுத்து கொண்டிருக்கிறது. நான் சொல்வது சரிதானே? நம்பி ஏமாந்த நீ இவ்வாறு புலம்பிக் கொண்டிருக்கும் போது உன்னை நம்ப வைத்து ஏமாற்றி அழ வைத்தவர்கள் எந்தவித குற்ற உணர்வும் இல்லாமல் சாதாரணமாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வது இன்னும் உன் மன அமைதியை குழப்பிக் கொண்டிருக்கிறது. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, ஒருவன் செய்யும் நல்லவையும் கெட்டவையும் அவன் கணக்கில் உடனே எழுதப்பட்டுவிடும். அது பாவமாகவும் அல்லது புண்ணியமாகவும் அவன் கணக்கில் போய் சேர்ந்துவிடும். இதோ அவன் செய்த வினைகள் மீண்டும் அவனிடம் வந்து சேர தயாராக இருக்கும். ஆனால் அது அவனிடம் வந்து சேர சரியான கால நேரத்தை பார்த்து கொண்டிருக்கும். கெட்ட நேரம் என்ற சூழ்நிலை வரும்போது அவன் கர்ம வினைகளை அனுபவித்தே ஆக வேண்டும் என்ற என்ற மாதிரியான காலங்கள் வரும்போது அவன் செய்த அத்தனை பாவங்களும் கழுத்தை நெரிக்க துவங்கும். அவனுடைய கர்ம வினைகள் எல்லாம் அவனை மூழ்கடிக்கும். கர்ம வினைகளின் எதிர்பலன்கள் அனுபவிக்குமே. அந்த தருணத்தில்தான் பலர் மனம் திருந்தி தான் செய்த தவறை உணர்வார்கள். தான் செய்த பாவங்களில் தானே சிக்கி தவிக்கும் போதுதான் அந்த பாவங்களுக்கான பரிகாரங்களையும் மன்னிப்புகளையும் கோரி அலைவார்கள். அப்படியாகத்தான் உன்னை ஏமாற்றி சென்றவர்களும் உனக்கு துரோகம் இழைத்தவர்களுக்கும் அவர்களுக்கான கால நேரம் வரும்போது அவர்கள் செய்தவற்றை எல்லாம் உணர்ந்து உன்னிடம் மன்னிப்பு கோர தேடி அலைவார்கள்.
பாவங்கள் ஒருவனுக்காக காத்திருப்பது போலவே நீ செய்த புண்ணியங்களும் கால நேரம் வரும் வரை காத்து கொண்டிருக்கும். ஆகவே உனக்கு நல்ல நேரம் துவங்கும் வரும்போது நீ செய்த அத்தனை புண்ணியங்களும் தானங்களும் தர்மங்களும் உன் தலைகாக்க ஓடி வரும். இதுதான் முருகப்பெருமானின் அருள்வாக்கு. நிச்சயமாக நீ இழந்ததையெல்லாம் திருப்பி கொடுக்க இதோ உன் முருகப்பெருமான் நான் புறப்பட்டு உன்னிடம் வந்துவிட்டேன். உனக்கான இரட்டிப்பு மகிழ்ச்சி நிச்சயமாக உண்டு. நீ என்னிடம் எதிர்பார்த்து கொண்டிருந்த காரியங்களை விரைவில் நிறைவேற்றப் போகிறேன். இனி நீ நிம்மதியுடன் வாழப்போகிறாய். நீ இழந்தது எதுவாக இருந்தாலும் கவலைப்படாதே. அதை விட பல மடங்கு நன்மையை உனக்கு அள்ளி அள்ளி தரப்போகிறேன். என்னையே நினைத்து கொண்டிருக்கும் உனக்கு உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி தரமாட்டேனா என்ன? நிச்சயமாக தருவேன். நீ கேட்டது அனைத்தையும் நான் தருவேன். நான் அசாதாரணமாகத்தான் இருக்கிறேன் என்று நீ நினைத்தால் நான் என்ன செய்ய முடியும்? என் செல்ல பிள்ளையே, என்னுடைய பாதம் உன் வீட்டிற்குள் தான் நுழைகிறது. இனி உனக்கு கவலையே இல்லை. உறுதியாக நம்பு. உன் குறிக்கோளை விரைவில் அடைய வழி செய்யப் போகிறேன். நீ ஆத்திரப்படுவதாலோ கோபம் கொள்வதாலோ பிடிவாதம் படுவதாலோ வேண்டிய செயல்கள் எல்லாம் அமைதியாக காத்திரு. உனக்கான தேவைகள் அனைத்தும் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். எது உனக்கு கொடுக்கப்படவில்லையோ அது உனக்கானது இல்லை என எடுத்துக்கொள். யார் என்ன நினைக்கிறார்களோ அவர்களை நான் நிரந்தரமாக நினைத்துக் கொள்வேன். என்னை யார் அன்புடன் அழைக்கிறார்களோ அவர்களிடம் நிச்சயமாக வருவேன். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. ஆம், உனக்கான இரட்டிப்பு மகிழ்ச்சி சொன்னேன் அல்லவா? நிச்சயமாக அது உன்னை வந்து சேரும். ஆம், உனக்காக காத்திருக்க நல்ல செய்தி உன்னை தேடி வரும். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.